அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல் நிலைய ஆணைகளில் மூணு கொஸ்டின் பார்க்க போகிறோம். தினசரி மூணு மூணு கொஸ்டின் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பார்த்துக்கங்க, தெரிலனா தெரிஞ்சுக்கங்க, படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த மூணு கொஸ்டின் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, சரக காவல்துறை துறை தலைவர்கள் எத்தனை மாதத்திற்கு ஒரு முறை குறை கேட்பு முகாம் நடத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ ஒன்று, ஆப்ஷன் பி ரெண்டு, ஆப்ஷன் சி மூணு, ஆப்ஷன் டி நான்கு. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் ஏ ஒன்று. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, வழக்கில் சம்பந்தப்பட்ட தடய பொருட்களை எந்த வடிவம் மூலமாக நீதிமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும்? ஆப்ஷன் ஏ படிவம் எண்பத்தொம்போது, ஆப்ஷன் பி படிவம் எண்பத்தெட்டு, ஆப்ஷன் சி படிவம் தொண்ணூத்தொன்று, ஆப்ஷன் டி படிவம் எண்பத்தி ஆறு. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் சி படிவம் தொண்ணூற்றி ஒன்று. கொஸ்டின் நம்பர் மூணு, வழக்கமான குற்றவாளிகளின் நடமாட்டங்களை அறிவித்தல் பற்றி கோரும் காவல் நிலைய ஆணை. ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ எழுநூற்றி நாற்பத்தி நான்கு, ஆப்ஷன் பி பிஎஸ்ஓ எழுநூற்றி அறுபத்தி நான்கு, ஆப்ஷன் சி பிஎஸ்ஓ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் டி பிஎஸ்ஓ எழுநூற்றி நாற்பத்தெட்டு. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் பி பிஎஸ்ஓ எழுநூற்றி அறுபத்தி நான்கு. இதில் மூணு கொஸ்டின் அப்டேட் பண்ணுங்க. மூணு கொஸ்டின் உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்துக்காங்க. இதில் ஆன்சர் தவறு இருந்தாலும் செக் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இது வரைக்கும் T N academy channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நல்லா படிங்க, படிச்சுட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.